ஒரு விலை வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான் போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்டேன் அவனுக்கு ஒன்றும் புரியல நம்ம பணம் எவ்வளோ அஞ்சு கூடு பத்து கூடுன்னு கேட்டான்னா ரைட்டு என்னடா இங்கே நான் ஒரு விலை வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமானு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான் அந்த அம்மா சொல்லிட்டான் இன்னும் ஒன்றும் புரியலையே அப்படின்னா ஒன்றும் இல்லை சைவம்னா இப்படி வைணவம்னா